இது ஒரு சாதாரண டாக்குமெண்ட்ரி அல்ல. இது உங்கள் வரலாற்று புத்தகங்களை புதுசா எழுத வைக்கும் ஒரு புரட்சிகரமான கேள்வி. மனிதன் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே டைனோசர்களுடன் கூட வாழ்ந்திருக்க வாய்ப்பா இருக்கிறதா? அப்படின்னா எப்படி ஹியூமன் ஃபுட் பிரிண்ட் டைனோசர் காலடி சுவடிகளுக்கு அருகில் இருந்தது? இந்த புதிர் உங்களை அதிர வைத்தே தீரும். டைனோசர்கள் பூமியில் இருந்தது சுமார் 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து 6.5 கோடி ஆண்டுகள் வரை. அந்த எடிஞ்ச் உனக்கு பிறகுதான் வளர ஆரம்பிச்சது. மனிதனின் ஆரம்ப பிதாமகர்கள் ஆஸ்ட்ரலோபிதேகாஸ், ஹோமோரக்டஸ், ஹோமோ கடைசி பகுதியில தான் வந்தாங்க.
இவை எல்லாமே
ரோஸ் மிஸ்டரி டெக்சஸ் சுமார் 20,000 ஆண்டுகளுக்கு பிறகுதான். காலத்தில் மனிதர்கள் எப்படி ஃபுட் பிரிண்ட்ஸ் விட்டிருக்காங்க? அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலம் பலுக்சி ரிவர் பகுதியில் கிளென்ரோஸ் என்ற இடத்தில் 1936களில் ஒரு அதிசயம் நடந்தது. அங்கு சிலர் கண்டுபிடித்தது டைனோசோர் ஃபுட் பிரிண்ட் மட்டும் இல்ல, மனிதனின் காலடி சுவடுகளும் அப்பக்கம். அவை ஒரே பாறை அடுக்குகளில் ஒரே ஜியாலாஜிக்கல் லேயர்ல இருக்கின்றன. இது அவ்வளவு சின்ன விஷயம் இல்ல. இது வரலாற்றையை சிந்திக்க வைக்கும் தகவல். கிரியேட்டிஸ்ட் விஎஸ் இவல்யூஷனிஸ்ட். இதுல ஒரு பெரிய விவாதம் எழுந்தது. கிரியேஷனிஸ்டிஸ் இதோ இது ஆதாரம், மனிதன் டைனோசர்களுடன் வாழ்ந்தான், அத்தனையும் கடவுளால் ஒரே நேரத்தில் படைக்கப்பட்டான் என்றார்கள். இது ஒரே மண்ணடுக்கில் இருந்தாலும் அது ஃபாசோல் இல்லை, ஈரோஜியன் ஆகிய பாதைகள் மட்டும்தான் என்றார்கள். அதாவது அவை வீசும் காலடி சுவடுகள் பாறையில் ஏற்படுத்தப்பட்ட ஆம்பிரஷன் மட்டுமா? தபால்டிக் பிரிண்ட் மற்றும் controversial எவிடன்ஸ். மேலும் ஒரு அதிசயம், வேர்ட் பிரிண்ட் என்று அழைக்கப்படும் மனித காலடி சுவடு முழு பாதம் பாறையில் ஃபாசல் ஆகியிருந்தது. அது 15 இன்ச் நீளமானது, அதாவது ஒரு பெரிய மனிதனுடையது போல. இது போன்ற பல ஃபாசிலைஸ்ட் ஃபுட் பிரிண்ட் புவிப்படங்கள் மேல் ஆய்வுக்கு எடுத்தாலும் விஞ்ஞானிகள் இதில் பலரும் சந்தேகமேவினார்கள். Alternative explanations hoax alternative misunderstanding.
Alternative explanations hoax of misunderstanding.
பல விஞ்ஞானிகள் கூறுவது என்னவென்றால், இது வெறும் எரோஷன், ரேண்டம் கிராக்ஸ் அல்லது காவிங்ஸ், அதாவது சிலர் விஷயங்களை ஃபாபிகேஷன் பண்ணி உண்மையாக காட்ட முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் ஜியோலாஜிக்கல் லேயர்ஸ் மேட்ச் ஆகின்றது என்றால் அதையும் முழுமையாக புறக்கணிக்க முடியாது. அருவாள் கொடுக்கும் அளவுக்கு எதிர்கொள்வைகள். Other mysterious footprints around the world. இந்த ஃபுட் பிரிண்ட் மட்டுமில்ல, இந்தியா எஸ் ராஜஸ்தான் இல் 11 million year old human like footprints கண்டுபிடிக்கப்பட்டது. சவுத் ஆப்பிரிக்கா dinosaur foot print அருகில் பூட் லைக் பிரிண்ட் இருந்தது. இவையெல்லாம் சயின்டிபிக் ஜேர்னல்ஸ்ல இன்னும் ஒரு ஓபன் மிஸ்டரியாகவே இருக்கிறது. டைம் டிராவல் தியரிசேஷன்ஸ். இப்போ நம்ம கேள்வி, இவை பாப்ரிகேஷன் இல்லனா எக்ஸ்பிளனேஷன் என்ன? ஒரு சின்ன தியரி டைம் டிராவல்ஸ், மற்றொரு தியரி அட்வான்ஸ் prehistoric சிவிலைசேஷன்ஸ், மனிதன் முன்னாடியே அவள்தான் இருக்கலாம். மறுபடியும் எக்ஸ்டிங்ஷன், மறுபடியும் அவல்யூஷன். அதனால ஏன்ஷியன்ட் மித்ஸ்ல வரும் ஜான்ஸ் தேவாஸ் எல்லாம் ஏதோ ஒரு உண்மை அடிப்படையா?
இதுவரைக்கும் என்ன தெரியும்? 1. Fossilized human like footprints காணப்பட்டது உண்மை. 2. ஆனால் அது டைனோசோர் காலத்தோடு நேரடியாக இணைக்க முடியுமா என்பதில் குழப்பம். 3. அறிவியல் இன்னும் முழுமையாக இதற்கு பதில் தரவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவு, நம்ம வரலாறு சிந்திக்க விடுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மனிதன் டைனோசருடன் வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை இது அனைத்தும் பாப்ரிகேஷனே? உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இது போன்ற ஆழமான விஷயங்களுக்கு Mystery world -தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.